தீபாவளி ஆஃபர் நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதுவரை குயின் சைஸ்ல 15,000 ரூபாய் கொடுத்திருந்த முதுகு வலி வராத ஆர்த்தோ சாஃப்ட் மெத்தை எல்லாமே வெறும் 10,000 ரூபாய்க்கு ரெண்டு பில்லோ பெட்ஸ்பெட்டோட டெலிவரி கொடுக்குறோங்க. இதுவரை குயின் சைஸ்ல 15,000 ரூபாய் கொடுத்த ஸ்ப்ரிங் பெட் எல்லாமே தீபாவளி ஆஃபர்ல வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னைக்கு ட்ரெண்டுக்கு மக்கள் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஆர்த்தோ லேட்டெக்ஸ் மெத்தைகள் எல்லாமே 6 இன்ச்சு மெத்தை எல்லாமே 28,000 ரூபாய் கொடுத்தது எல்லாமே வெறும் 22,000 ரூபாய்க்கு தீபாவளி ஆஃபர்ல கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா நம்ம கிட்ட லேட்டெக்ஸ் சார்ந்து ரெண்டு மெத்தை நம்மளோட வீட்டுக்காக வாங்குறோம் அப்படின்னா, இல்ல அதுக்கு மேல வாங்குறோம்னா இந்த மாதிரியான லேட்டெக்ஸ் டாப்பருமே ஃப்ரீயா தரோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கக்கூடிய மெத்தைகளை பொறுத்து latex pillow, memory pillow, Recron pillow, bed ஸ்ப்ரெட்னு சொல்லி உங்க வீடு வரை எங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ல ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துருங்க. இவ்வளவு ஆஃபர் கொடுக்குற நம்மளுடைய சிவானந்தா மேட்ரஸ் கோயம்புத்தூர்ல ஆர்எஸ் புரத்துல இருந்து ரொம்ப பக்கத்திலேயே வேடப்பட்டி அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கும். நிறைய ஸ்டாக்ஸ் இறக்கிருக்கோம். தீபாவளி ஆஃபருக்காக உங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். உடனே கூப்பிடுங்க, தீபாவளி ஆஃபர்ல பெஸ்டா பண்ணி கொடுத்துடலாங்க. ஆஃபர்லேயே மெத்தை எடுக்கிறோம் அப்படின்ற காரணத்துக்காக நீங்க ஏதோ ஒரு விஷயத்த பார்த்தீங்க அப்படின்றதுக்காக மெத்தெல்லாம் நாங்கள் தர மாட்டோங்க. உங்களுடைய ஏஜ் என்ன, என்ன வெயிட்ல நீங்க இருக்கீங்க, சின்ன குழந்தைங்களா, யங்ஸ்டரா, பெரியவங்களா, நீங்க எந்த மெத்தையை பயன்படுத்தலாம், எந்தெந்த பொருட்கள் மேல எந்த பொருள் வச்சா அந்த மெத்தை லாங் லைஃப் வரும் அப்படின்ற அடிப்படையில உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவான வகையில எக்ஸ்பிளைன் பண்ணி மட்டும்தான் மெத்தைகள் எல்லாம் இந்த மாதிரி தரமான வகையில நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு வரோங்க. பொதுவாகவே நம்மளோட வாழ்நாள்ல நம்ம ஒரு கடைக்கு போயிருப்போம், நம்மளோட கட்டிலோட நீள அகலத்தை பத்தி நம்ம சொல்லியிருப்போம். அவங்க இதுதான் மெத்தை, ஸ்ப்ரிங் மெத்தை, லேட்டெக்ஸ் மெத்தை அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் இந்த இடத்த பொறுத்தளவுக்கு நீங்க என்ன மெத்தை எடுக்கிறீங்க, அதாவது உங்க மெத்தைக்குள்ள என்ன பொருட்கள் பயன்படுத்துறோம் அப்படின்ற வெளிப்படைத்தன்மையோட நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்க நம்ம கம்பெனிக்கு நேரா வந்து பார்த்து உங்க கண்ணெதிர மெத்தைகளை செஞ்சு வாங்கிக்கலாம். அப்படி நீங்க வர முடியல, வெளியூர்ல இருக்கீங்கனாலும் தாராளமா உங்களுடைய மெத்தைகளை நாங்க ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கான டேட் அண்ட் டைமோட உங்களுடைய மேக்கிங் வீடியோ, விருப்பப்பட்டா வீடியோ கால்ல கூட உங்களுடைய பொருட்களை என்ன ப்ராசஸ் பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டே தாராளமா நீங்க வாங்கலாங்க. பொதுவாகவே லைஃப்ல உணவா இருக்கட்டும், தூக்கமா இருக்கட்டும், இயற்கையான பொருட்களை பயன்படுத்தும் போது நமக்கு எப்பவுமே பெனிஃபிட் தாங்க. ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய உருவாக்கக்கூடிய நிறைய மெத்தைகள்ல இந்த இயற்கையான மரத்து பால் எடுத்து பண்ணக்கூடிய லேட்டெக்ஸ் மெத்தைகள் தாங்க ஃபாஸ்ட் மூவிங். அந்த லேட்டெக்ஸ்ல நம்ம பயன்படுத்துறது 95% மரத்துல இருந்து எடுக்கப்படக்கூடிய இயற்கையான பால் பயன்படுத்தக்கூடிய மேட் இன் தாய்லாந்து லேட்டெக்ஸ் தாங்க நம்ம பயன்படுத்துறோம். அப்படி பார்க்கும்போது அதோட டையிங்கே உங்களுடைய தலைப்பகுதி எப்படி செயல்படணும், இடுப்பு பகுதி ரொம்ப இறங்காத வகையில லேட்டெக்ஸ் டென்சிட்டி, கால் பகுதிக்கு ஒரு டென்சிட்டின்ற மாதிரி தான் வடிவமைச்சிடும். ஈவன் அது கூட ஒப்பிடும்போது இதே அழுத்தம் உங்களுக்கு பில்லோல இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா கழுத்துக்கு அவ்வளவு அழுத்தம் கொடுத்துட முடியாது. ஸோ இதோட மீனிங்கே என்னன்னா, உங்களோட இயற்கையான மரத்து பால் எடுத்து உங்களுடைய உடம்பு எப்படிலாம் செயல்படணும் அப்படின்ற மாதிரி இந்த தாய்லாந்து லேட்டெக்ஸை வடிவமைச்சிருப்பாங்க. இதுல எப்படிப்பா நல்லது கெட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் இன்னொரு லேட்டெக்ஸ் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு டையிங் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இதோட லேட்டெக்ஸ் ஓடுது. இதோட வெயிட்ல பாதி வெயிட் கூட இது வராதுங்க. அதுவும் இல்லாம நீங்க க்ளோஸ் அப்ல பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரியான இரண்டாம் கட்ட லேட்டெக்ஸை நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியுங்க. ஸோ இந்த நல்ல லேட்டெக்ஸை தான் உங்களுக்கு பயன்படுத்தணுன்ற வெளிப்படைத்தன்மையுடைய நம்ம மெத்தைகள் எல்லாத்தையும் எல்லா பக்கமும் டெலிவரியோட பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இதுல 2 இன்ச்சு லேட்டெக்ஸா இருக்கட்டும், இல்ல 6 இன்ச்சு லேட்டெக்ஸ் ஷீட்டா இருக்கட்டும், இல்ல 4 இன்ச்சு லேட்டெக்ஸ் ஷீட்டா இருக்கட்டும், எல்லா வகையான லேட்டெக்ஸுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டியும் இருக்குங்க.
ஸோ லேட்டக்ஸ்ல ஹீட் வராதுன்னு சொல்றப்ப அதுக்காக போட்ட மற்ற மெத்தைகள் எடுத்தா ஹீட் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. நாங்க பயன்படுத்துற துணிகள் எல்லாமே உங்களுக்கு ஆத்து பகுதியிலிருந்து பண்ணக்கூடிய மூங்கில் யானை எடுத்து பண்ற பேம்போ, ஆன்டி மைக்ரோபியல் இல்ல கத்தாழையை பேஸ் பண்ணி பண்ற ஆலிவேரா அப்படின்ற மாதிரி எல்லா சிறப்பம்சமும் கொண்ட எவ்வளவு குல்ஸ் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த கலர் எல்லாமே நீங்க ஈவன் ஒரு ஃபோம் மெத்தை எங்கிட்ட எடுத்தீங்கன்னா கூட கண்டிப்பா ஹீட் வராதுங்க. இதோட கிளாத்தோட நல்லா 350 GSMல நெட்டட் ஃபேப்ரிக் போட்டு ஆன்டி மைக்ரோபியல் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஹீட் வராதுங்க. இல்ல அதையும் தாண்டி ஒரு துளி கூட ஹீட் வரக்கூடாது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 2 இன்ச்சு லேட்டக்ஸ் டாப்பர் தான் நம்மகிட்ட எடுத்திருக்காங்க. நீங்க பாருங்க எவ்வளவு பிரீமியமா இருக்கு பாருங்க. இதை தொட்டு பார்க்கும் போதே நம்மளால சில்னஸ் உணர முடியும். ஸோ ஒரிஜினல் பேம்போ மூங்கிலோட யான் எடுத்து நம்ம பண்ணிருக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சில்னஸ் இருக்குங்க. ஈவன் ஒரு கஸ்டமர் எனக்கு பில்லோக்கு கூட நீங்க பேம்போ கிளாத் போடுன்ற போது எவ்வளவு பெரிய பில்லோ பாருங்க, இதுக்கு மூங்கில் யான் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ நம்ம கிட்ட மெத்தைகளை பொறுத்தவரைக்கும் ஃபோம்ல ஆரம்பிச்சு coir soft model, ortho model, pocket spring, bonal spring இல்ல ஃபுல்லி லேட்டக்ஸ்ன்னு சொல்லி எல்லா வகையான மாடலுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். என்ன கலர்ல என்ன மாதிரி என்ன நீள அகலத்துல மெத்த வேணாலும் தாராளமா பண்ணிக்கலாங்க. அதே நேரத்துல ஒரே நாள்ல நமக்கு எல்லாமே டெலிவரி கொடுத்துடலாம். அவ்வளோ ஸ்டாக்ஸ் நம்ம வச்சிருக்கோம். இந்த மெத்தைகளை பாருங்க, ஜஸ்ட் பேம்போல கிளாத் மட்டும் போட்டு ஃபினிஷ் பண்ண சொன்னாங்க, அந்த மாதிரியா மெத்த பண்ணிருக்கோம். அதே பேம்போல ஃபோம் குல்ட்டிங்கோட மெத்த பண்ண சொன்னாங்க. பெரிய மெத்தை பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பெரிய மெத்தையா இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி பெரிய மெத்தையும் பிரம்மாண்டமா நம்மளால பண்ண முடியும். இல்ல அது மட்டும் இல்லாம அங்க பாருங்க எவ்வளவு கலர்ஸ் வச்சிருக்குன்னு பாருங்க. நீங்க என்ன கலர் கேட்டீங்கனாலும் உங்களுக்கு பிடித்தமான கலர்லையும் மெத்தைகளை தாராளமா பண்ணிக்கலாங்க. எனக்கு முழு மெத்தை வேணாம், என்னோட மெத்தை பாத்தீங்க அப்படின்னா ஹீட்டா இருக்கு, ஸோ எனக்கு லேட்டக்ஸ் டாப்பர் வேணாலும் இந்த மாதிரி 2 இன்ச்சு லேட்டக்ஸ் டாப்பரும் பண்ணிக்கலாம். என்ன மாதிரியான அழகழகான மெத்தை வேணும்னாலும் தாராளமா பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த சைடு பாருங்க, ஒரு ஆர்த்தோ லேட்டக்ஸ் மெத்தை, முதுகு வலி எனக்கு இருக்கா, இந்த மாதிரி தாராளமா மெத்தைகள் பண்ணிக்கலாம். லேட்டக்ஸ்லயே 4 இன்ச்சு மெத்தை வேணுமா, இந்த மாதிரி 4 இன்ச்சு ரீபான் போட்டு 4 இன்ச்சு லேட்டக்ஸும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எல்லா மெத்தையுமே இந்த மாதிரி இன்க்ளூடிங் நல்ல ஏ கிரேட் தாய்லாந்து லேட்டக்ஸ் போட்டு வெளிப்படையா மெத்தைகள் தயாரிக்க நீங்க நினைக்கிறீங்களா, நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்டா பண்ணலாம். நம்ம குவாலிட்டியான ரா மெட்டீரியல் பயன்படுத்துறதுனாலையும் அந்த ரா மெட்டீரியல் தான் உங்களுக்கு பயன்படுத்துன்ற வெளிப்படை தன்மையோட மெத்தைகள் பண்றதுனாலையும் கொடுக்கக்கூடிய எல்லா மெத்தைக்குமே 5ல இருந்து 20 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரங்க. ஸோ உங்களுடைய டிஸ்பேச் டைம் இந்த மாதிரியான வாரண்டி கார்டும் உங்களுடைய மெத்தைகளோட நாங்க தாராளமா அனுப்பிடுவோங்க. ஸோ எங்ககிட்ட எடுக்கக்கூடிய எல்லா மெத்தைகளையுமே ஆல் ஓவர் இந்தியா எங்களுடைய ஓன் வெஹிக்கல்ல எங்களுடைய பசங்களே சேஃபான முறையில ஃப்ரீ டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ ஒரு மெத்தையே நம்ம ஏங்க எடுக்க போறோம், நம்மளோட குழந்தைங்களுக்காக நம்ம எடுப்போம், நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு ஒரு உடம்பு வலி அப்படின்ற மாதிரி எடுப்போம், இல்லை நமக்கு ஒரு கல்யாணம் ஆக வேண்டிய சூழ்நிலை எடுப்போம். இந்த மாதிரி ஒரு மெத்தன்றது நம்மளுடைய ஹெல்த்தை டிசைட் பண்ணக்கூடிய வகையிலையும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ண போறோம். ஸோ வாழ்க்கையில மற்ற பொருட்களை தாண்டி ஒரு தூக்கத்தை டிசைட் பண்ணக்கூடிய மெத்தையை சரியான இடத்துல வாங்குங்க. அப்படி வாங்கும்போது எங்களுக்கு அந்த வாய்ப்பை நீங்க கொடுங்க, சரியான முறையில் நாங்க பண்ணித்தரோம். ஸோ ஒரு சேல்ஸ்க்காக தான் இந்த வீடியோவே நம்ம போடுறோம் அப்படின்றத தாண்டி உங்களுக்கு அந்த மெத்தை வாங்கினதுக்கு அப்புறமும் ஏதோ ஒரு விஷயம்னாலும் கண்டிப்பா அதை காது கொடுத்து கேட்போம், அந்த ப்ராப்ளத்தை கண்டிப்பா ரெக்டிஃபை பண்ணி தருவோங்க. ஸோ மனசார உங்களுடைய சுபகாரியத்துக்கு இல்லை உடல்நிலை சரியில்லை வாங்கக்கூடிய அந்த மெத்தையை மனசார எங்களோட வீட்டுக்கு பண்ணி தர மாதிரி பண்ணித்தரோம், நாணயமா பண்ணி தரோங்க. அந்த நாணயம் அப்படின்ற போது கூட ஒரு மேக்கிங் வீடியோ எல்லாமே நான் நிறைய பேசுறேன். பட் அது எவ்வளவு தூரத்துக்கு நீங்க நம்புறீங்க என்னன்னு தெரியல. இது எங்களுடைய குரூப்புங்க. எல்லா மாவட்டத்துக்குமே நல்லா கவனிங்க, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்துக்குமே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேலத்துக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு, நான் போட்டுட்டே போகலாம். கீழே உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா இது கோயம்புத்தூர் லோக்கலில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எல்லா மாவட்டத்துக்குமே நம்ம மெத்தைகள் தயாரித்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அது எல்லாமே பதிவுகள் இருக்குது. தாராளமாக உங்களுடைய லொக்கேஷன் சொல்லி எங்களோட லொக்கேஷனுக்கு யாருக்காவது கொடுத்துருக்கீங்கன்னா அந்த நபருக்கு உருவாக்கணும் கூட மேக்கிங் வீடியோ கூட தாராளமாக உங்களால் அனுப்ப முடியும். ஒரு நாளைக்கு 30 மெத்தை அடிச்சா கூட இந்த மாதிரி அவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காட்டியும் வெளிப்படைத்தன்மையா நாணயமா தாங்க மெத்தைகள் எல்லாமே தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தாராளமா உங்களுடைய தூக்கத்துக்கு தேவையான அந்த மெத்தைக்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்க. எங்க வீட்டுக்கு பண்ணி தர மாதிரி பெஸ்டா பண்ணி தரோங்க.